வாழ்க வளமுடன். அருட்பெயர் ஆற்றலின் கருணையினால் உங்கள் உடல்நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்வீர்களாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு ஆடி மாத அமாவாசையில் நம்முடைய பித்திருக்களுக்கு, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுனால என்ன விதமான பலன் அடையும், இது மூலிமா நமக்கு என்ன பலன் அடைக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு சிறு விளக்கம். இதில் நமக்கு ஏன் பலன் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னாக்கா, ஏதோ ஒரு வகையில் ஒரு எதிர்பார்ப்போடு செய்கிறோம். எதை எதிர்பார்த்து செய்கிறோம் அப்படின்னாக்கா, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தோம் அப்படின்னாக்கா அவங்களுக்கு உண்டான திதியை தவறாமல் நம்ம கொடுத்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா, இல்லை வெகு வருஷமாக நம்ம கொடுக்கவே இல்லை, தாமதமாக்கிட்டே போகுது, ரொம்ப வருஷமாக நம்ம மறந்தே போயிட்டோம், இப்போ தான் சொன்னாங்க திதி கொடுக்கறத பற்றி, இந்த வருஷம் திதி கொடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி நிறைய அன்பர்கள் நம்மகிட்ட கேட்டுட்ருக்காங்க. அந்த வகையில் திதி கொடுக்கறது ரொம்ப முக்கியம்தான். கட்டாயம் ஒவ்வொருத்தரும் தன்னுடைய தவறிப்போன முன்னோர்களுக்கு மரியாதை செய்கிறது, அவங்களுக்கு உணவளிக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய புண்ணியமே. இந்த புண்ணியத்தின் மூலியமா சரி என்ன புண்ணியம் நம்மளுக்கு வந்து சேரும்? நம்மளுடைய சந்ததிகளுக்கு வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் குறையும், தடுக்க முடியாது, ஆனால் கட்டாயம் நம்மளுக்கு குறைஞ்சு வரும். இந்த குடும்பத்தில் இறந்து போனவங்களோட மூத்தவர்களுடைய பிறப்பு இறப்பு சுழற்சியில் சிக்காமல் மோட்சம் அடைவாங்க. நம்முடைய உடலில் பூர்வீக முன்னோர்களுடைய தொடர்பு கட்டாயம் இருக்கும் இல்லைங்களா? இப்படி தான் வைத்திய சாஸ்திரமே நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. விஞ்ஞானமும் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த பல ஆய்வுகளுக்கு உட்படுத்தி இந்த ஜீன்னு சொல்லுவாங்க, டிஎன்ஏன்னு சொல்லுவாங்க, இது எல்லாமே முன்னோர்கள்ட்டிருந்து நம்மக்கிட்ட வந்த ஒரு அணுக்கள்னு சொல்லலாம். முறையாக ஆய்வு செஞ்சு இது வந்து நிரூபணம் பண்ணியிருக்காங்க. முன்னோர்களுடைய ஜீன் வந்து உங்களுக்கு நோயாக இருக்கலாம், வசதி வாய்ப்புகளை கொடுக்கலாம், ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை ஒரு சில அங்க குறைபாடுகளாக இருக்கலாம், இதெல்லாம் அங்கிருந்து வந்தது. இப்போது ஒரு ஜாதகத்தில் நம்ம பார்க்குறோன்னு வச்சுக்கலேன், ஒரு சிலருக்கு ஒரு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. இது எங்கிருந்து வந்திருக்கும் அப்படின்னா, அவங்களுடைய தாத்தா காலத்தில் இந்த மாதிரி இருந்ததா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னாக்கா, கட்டாயம் எங்கள் தாத்தாவுக்கு இந்த மாதிரி நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நம்மளுக்கு இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படி இவருக்கு தொடருது அப்படின்னா, இந்த டிஎன்ஏ மூலியமா ஒரு சில அணுக்கள் அவங்ககிட்ட இருந்து நம்மக்கிட்ட வந்திருக்கும் இல்லையா, அந்த ஜீன், அது மூலியமா அந்த ஒரு சிறு பகுதி நம்மளுக்கு பாதிக்கப்பட்டு அந்த பிரச்சனைகள் நம்மளுக்கு உடம்புல குறிப்பிட்ட தசாபுத்திகளுக்கு தகுந்தப்போ கரெக்டாக கொடுத்துருது அப்படிங்கிறது உண்மை. இது விஞ்ஞான ரீதியாகவும் நிரூபணம் ஆயிடுச்சு. சரி, ஆனால் இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, இன்றைக்கி இதை நிரூபணம் பண்ணிட்டோம், ரைட்? பிளட் எடுத்து செக் பண்ணி அந்த அணுக்கள் எடுத்து செக் பண்ணி எங்கிருந்தோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சோம். ஆனால் பலாயிரம் கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடியே மனிதன் உருவானோடனே அவனோட ஜீன் வந்து அப்படியே வந்துட்டு இருக்கும் இல்லையா? அப்போது தாத்தாவுடைய சொத்து எப்படி பேரனுக்கு சொந்தமோ அதே போல் தாத்தா அனுபவித்த கர்ம பாவ புண்ணியங்களும் உனக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கே எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. இது ஜீனாக இருக்கலாம், டிஎன்ஏவாக இருக்கலாம், இன்றைக்கி நம்ம பேர் வேணால் வச்சுக்கலாம், என்ன வேணாலும். ஆனால் அன்னைக்கு சொன்னது அழுத்தமான உண்மைதானே. அந்த குணாம்சம் நம்மளுக்கு அப்படியே தானே வருது. ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா, இது பாருங்கள், தாத்தா மாதிரி கால் மேலே கால் போட்டு தூங்குறார், தாத்தா மாதிரி நடக்கிற அப்படி. ஒரு சிலர் ஒரு சாரர் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா, எங்கள் தாத்தா இப்படி தான் தலையாட்டி ஆட்டி பேசுவார், தலை சாய்ச்சி பேசுவார், கை நீட்டி பேசுவார். இந்த குணாம்சம் ஒரு குழந்தைக்கு பொருந்தி வருது அப்படின்னா கட்டாயம் இன்றைக்கி சொல்லக்கூடிய டிஎன்ஏவும் அன்னைக்கு சொல்லக்கூடிய அந்த ஒரு தொடர்பு நம்மளுக்கு இருக்குது, முன்னோர்களுடைய கர்மா உனக்கு வரும் அப்படின்னு சொன்னது உண்மைதானே. சரி, இந்த திதிக்கும் இந்த டிஎன்ஏக்கும் ஏதாவது சம்பந்தமா அப்படின்னு பார்த்தா கட்டாயம் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட காலங்களில் இப்போது இந்த ஏற்கனவே இந்த நம்ம முன்னோர்கள் வந்து இதை மறைமுகமாக நம்ம சொல்லி வச்சுட்டு போனாங்கன்னு சொல்லலாம். அது நம்மளுக்கு உணர்த்திருக்கிறாங்க, நம்மளுக்கு புரியறது கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. இது இன்றைக்கி அதை வந்து நிரூபணம் பண்ணியிருக்காங்க விஞ்ஞானிகள். ரைட். இந்த தர்ப்பணம் அப்படிங்கிறது நமக்காகவும் செய்யப்படுது அப்படிங்கிறது தான் உண்மை. நமக்குள்ள நம்மளுடைய பெற்றெடுத்த தாய் தந்தையோடைய அணுக்கள் நம்மளுக்கு இருக்கும். அப்போது நம்ம உட்கார்ந்து அந்த திதியை கொடுக்கும்போது முன்னோர்களுக்கு எப்படி செய்கிறோமோ அதே போல் நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற அந்த அணுக்களுக்கும் செய்யப்படுவதாக அப்படித்தானே அர்த்தம். அவர் நம்மளுடைய தாய் தந்தை, அவங்களுடைய தாய் தந்தை, அவங்களுடைய தாய் தந்தை, இப்படி போனால் நேராக கடைசியில் போனால் பிரபஞ்சத்துக்கு வந்துடும். அப்போது நாம் எங்கிருந்து பிறப்பிட்டோமோ அந்த இடத்துக்கு போய் சேர்றோம். அங்கே இருக்கக்கூடிய அத்தனை மறைஞ்சு போன அத்தனை பேர்த்துக்கும் நம்ம வந்து இன்றைக்கி ஒரு வழிபாடு செய்கிறோம், அவங்கள நினச்சி வணங்குறோம். இது வழிபாடுன்னு சொல்லிக்கலாம், இல்லை திதின்னு சொல்லிக்கலாம், என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். ஆனால் பழசை நினைக்கிறது அப்படிங்கிறது தானே அழுத்தமான ஆழமான உண்மை. இதில் பழசை நினச்சி பார்க்கணும், முன்னோர்களை நினச்சி பார்க்கணும், இதுதானே. இப்போது பொதுவாக சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னாக்கா, 32 தலைமுறைக்கும் இந்த ஜீன்கள் வந்து நிலைச்சி நிற்கும். அதனோட தாக்கத்தை குறைச்சிக்கலாம், குறைக்கும், ஸ்பீடை குறைக்கும், அது வேகம் முன்னோக்கி வரக்கூடிய வேகத்தை குறைக்கும். 32 தலைமுறைக்கு பின்னாடி இருக்கக்கூடியது வேகம் காட்டாது, அது இடையில் இருக்கக்கூடியது வேகம் காட்டி நம்மளுடைய நடைமுறையில் வாழ்க்கையில் எல்லா அந்த தசாப்திகளுக்கு தகுந்த மாதிரியே நம்மளுக்கு மாறி வரும்னு சொல்லலாம்.
இப்போ இந்த 32 தலைமுறைக்கு ஜீன்கள் இருக்கிறது அப்படிங்கிறது இந்த பௌதிக சாஸ்திரம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. இதில் 7 தலைமுறையிலுடைய ஜீன்கள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆளுங்க சொல்லியிருந்தாங்க. பழைய நம்மளுக்கு புரிகிற மாதிரி எனக்கு சொன்னாங்க, 7 தலைமுறைக்கு உன்னோட ஜீன் இருக்கும், உன்னோட நீ ஒரு பாவம் செஞ்ச அப்படின்னா 7 தலைமுறைக்கும் பாதிக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இதுதான். சரி, இப்போ தர்ப்பணத்துக்கு வந்தோம் அப்படின்னாக்கா இந்த தர்ப்பணம் நம்முடைய 7 தலைமுறைக்கு பின் கொண்டு செல்லும். நம்ம உடம்புக்குள் இருக்கிற அத்தனை ஜீன்களும் அந்த 7 தலைமுறையோட ஜீன்களும் இது மூலிமா பின்னோக்கி போகும். நம்ம செய்யக்கூடியது மூலிமா என்ன ஆகும், தாத்தா பேர் சொல்லுவாங்க, அவங்களுடைய அப்பா பேர் சொல்லுவாங்க, அவங்களுடைய அப்பா பேர் சொல்லுவாங்க, எத்தனை பேர் நம்மளுக்கு தெரியுதோ பின்னாடி வரைக்கும் கொண்டுட்டு போவாங்க. அப்போது அந்த ஜீன்களை நம்ம வந்து இந்த சமயத்தில் உட்கார்ந்து ஒரு இடத்துக்கு உட்கார்ந்து ஒரு குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட திதியில், அதுதான் அந்த அமாவாசை திதி, அதில் செய்யும்போது பின்னோக்கி போய் அந்த ஜீன்களை பூரா நம்ம தொட்டுட்டு வருவோம். அப்போ என்ன ஆகும், அது வெளிப்படையும், ஒரு பொருளை தூண்டுறது. அப்போது அங்கேருந்து அது ஆக்டிவேட் ஆகி முன்னோக்கி வர்றதுக்கு ஆரம்பிக்கும். அப்போது அவங்க செஞ்ச நல்ல பலன்கள், அவங்க செஞ்ச ஒரு சுபமான காரியங்கள், நிகழ்ச்சி மூலிமா நம்மளுக்குரிய பாவங்கள் சாபங்கள் எல்லாமே நம்மளுக்கு எடுத்துக்கிட்டு வரும். இதில் சாபங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சே வரும் அப்படின்னு சொல்லலாம். இதில் அயனங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. 2 அயனங்கள் உண்டு, உத்தராயணம் தட்சிணாயனம் சொல்லுவாங்க. இந்த உத்தராயணம் அப்படிங்கிறது சுபகாரியங்களுக்கு ஏற்றது, தட்சிணாயனம் அப்படிங்கிறது தேவர்களுடைய இரவு பொழுதுன்னு சொல்லுவாங்க. இது போன்ற கர்ம காரியங்கள் செய்வதற்கு இது வந்து ஏற்ற காலமாக கருதப்படுகிறதுனால இந்த மாதத்தை நம்மளுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. கடக மாதம்னு சொல்லுவாங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மிகப்பெரிய முக்கியமான அமாவாசையாக கருதப்படுது. சூரியனும் சந்திரனும் ஒரே ரேகையில் வர்றது தான் இந்த அமாவாசை, அமாவாசை திதின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு பூமியோட நிழல் சந்திரன் மீது முழுசாக நம்மளுக்கு விழக்கூடிய காலம். ஒரே நேர்பாதை ஆப்போசிட் ஆப்போசிட் இருப்பாங்க 180 டிகிரியில் அன்னைக்கு, அதாவது 180 டிகிரி நெருங்கின டிகிரியில் 0 டிகிரியில் உள்ளே வந்துடும். ரெண்டும் ஒரே சேர இணையக்கூடிய ஒரே பாகையில் வர்றது தான். 180 டிகிரி அப்படிங்கிறது பௌர்ணமி, 0 டிகிரி அப்படிங்கிறது அமாவாசை. இப்போ நம்மளுக்கு வந்து 0 டிகிரியில் நம்மளுக்கு உள்ளே என்ட்ராகிறது, ரெண்டும் கலக்கிறது அப்படிங்கிறது அமாவாசை. அந்த நிழல் வந்து சந்திரன் மேலே விழக்கூடிய நேரம். உடம்புல உள்ள அந்த அக்னி மண்டலம் சொல்லுவாங்க. உடம்புல கூலிங்கும் சூடும் ரெண்டும் இருக்கும் இல்லையா, அக்னி மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு இன்னொன்று வந்து சந்திர மண்டலம் சொல்லுவாங்க. இந்த அக்னி மண்டலம் அப்படிங்கிறது சந்திர மண்டலத்தோட ஒரு தொடர்பு உண்டு. இந்த நாடிகள் ஒரு நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா இடகலை பிங்கலைன்னு சொல்லுவாங்க. இதில் இடகலை சூட்சம நாடிகள் உடம்புடைய பாகத்தில் இந்த மண்டலங்களோட தொடர்பு கொள்ளும். ஆகையினால்தான் பிரபஞ்சத்திற்கு உண்டாகக்கூடிய அத்தனை மாற்றங்களும் சரீரத்தில் நம்மளுக்கு காட்டும். அது போக இந்த சந்திரன் அப்படிங்கிற சொல்லக்கூடிய தாய் சம்பந்தப்பட்ட, அதே சமயத்தில் மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க ஜோதிட சாஸ்திரத்தில்.
இந்த சந்திரன் உண்டாக்கக்கூடிய மாற்றங்கள் நம்மளுடைய மனசுலேயும் இந்த மாற்றங்களை உண்டாக்கும். மனோகாரகன்னு சொல்லுவாங்க இல்லையா, மனதுடைய டெய்லி அலைபாயக்கூடிய தன்மை கொண்ட சலனமாக இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய எப்போவுமே அதிவேகமான ஒரு கிரகம்தான் சந்திரன். அந்த சந்திரன் நம்முடைய மனசில் சில மாற்றங்களை உண்டு பண்ணும். கிரக நிலையில் இந்த பிரபஞ்சத்தில் வானியில் அந்த வானத்தில் நடக்கக்கூடிய கிரகங்களோட சேர்க்கை அல்லது விரிவு. அப்போது சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் நம்மளுக்கு ஒரே இடத்துக்கு வரும்போது ரெண்டும் ஒன்று சேரும்போது சில மாற்றங்களை உருவாக்கும். அந்த சமயத்தில் நம்ம உட்காந்து முன்னோர்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஜீன்களை நம்ம தூண்டும் போது அது ஒரு விதமான ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது அன்னைக்கு கண்டுபிடிச்சி சொன்னாங்க. இன்றைக்கி அதே மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டு வர்றோம். இதுதான் திதி தர்ப்பணம் சொல்கிறது. சரி, இந்த திதி தர்ப்பணம் கொடுக்கறது எவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இது மூலிமா நம்மளுக்கு என்ன கிடைக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தோம். நம்மளுக்கு நாமே அதாவது முன்னோர்களை தொட்டு எழுப்புறது, வணங்குறது, எழுப்புறது அப்படிங்கிறத விட வணங்குறது அப்படின்னே முடிவு பண்ணிக்கலாம். அப்போது ஒருத்தரை நம்ம இப்போ நேரில் பார்க்குறோம், ஐயா வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டோம்னாக்கா, நம்மளுடைய வாத்தியாரை கேட்குறோம். நம்ம இப்போ வயசு மூத்தவங்களாக இருந்தோம்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு போய் ஐயா ரொம்ப நல்லா இருக்கீங்களா, அவங்ககிட்ட படித்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த மனசு எவ்வளோ சந்தோஷப்படும் அவருக்கு. இவ்வளோ வருஷம் கழித்து நம்மளை வந்து பார்த்து நல்லா இருக்கீங்களான்னு கேட்கக்கூடிய ஒரு அளவில் ஒரு பையன் இருக்கிறாருன்னா நீ நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அதே போல் இந்த திதி அப்படிங்கக்கூடிய தர்ப்பணம் அப்படின்னு கொடுக்கக்கூடிய இந்த நேரம் இந்த டைமில் நம்மளுக்கு கொடுத்தோம் அப்படின்னா முன்னோர்களை தொட்டு வணங்குறோம். அவங்களும் எந்திரிச்சு ஒரு நீங்கள் நல்லா இருங்கன்னு ஒரு வார்த்தையை சொல்லலாம். அது 100 மடங்கு நம்மளுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் நம்மளுக்கு நடக்கக்கூடிய நல்ல பலன் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போது இந்த வருஷம் வரக்கூடிய இந்த 2024 ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி வந்து அமாவாசை தொடங்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த திதியில், அந்த அமாவாசை திதியில் சாயந்தரம் மாலை வந்து ஒரு 3:52க்கு தொடங்குது. இந்த அமாவாசை டைம் வந்து ஒரு சில ஊர்களுக்கு எல்லா பக்கமும் சில சில மாற்றங்களுக்கு உட்படும். அதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும், இல்லை யாராவது கேட்டுன்னு தெரிஞ்சுக்கலாம். 3:52க்கு தொடங்குது ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி. அடுத்த 4ஆம் தேதி மாலையில் வந்து சாயந்தரம் 4:43க்கு முடிஞ்சிடும். இப்போது இதில் என்ன இதுக்காக சொல்லப்படுற வரோம் அப்படின்னு சொன்னாக்கா, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால சாயந்தரம் 4:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் ராகு காலம் இருக்கும். எந்த காரணத்தை கொண்டும் இந்த ராகு காலத்தில் திதி கொடுக்கக்கூடாது. அதே போல் உச்சி பொழுதுக்கு அப்புறம் தர்ப்பணம் கொடுக்கறது அவ்வளோ சரியாக நம்மளுக்கு வராதுன்னு சொல்லலாம். இந்த அமாவாசை திதி வந்து அன்னைக்கு இருக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது சாயந்தரம் 4:43 வரைக்கும் இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா முன்னாடியே கொடுத்துக்கிறோம். மத்தியானம் ஒரு 11 மணிக்கு மேலே, ஒரு 11:45க்கு மேலே கொடுக்கறது மிகப்பெரிய பலம்.
வீட்டில் இலை போட்டு நம்மளுக்கு படையல் போடுறோம் இல்லையா, இந்த இலை போட்டு படையல் போடுறவங்க மத்தியானம் ஒரு 1:30 மணிக்கு மேலே போட்டு படைச்சிக்கிறது நல்லது. போக முடியாதவங்க கொடுக்காதவங்க அந்த அந்த சமயத்தில் அவங்க கொடுத்துக்கிறது பெட்ரு. ஆனால் அந்த மணிக்கு மத்தியானத்துக்கு மேலேயே காக்காய்க்கு சாப்பாடு வச்சுக்கலாம். இதை முடிச்சுட்டு சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு சிவன் கோயிலுக்கு போய் முன்னோர்களுக்கு தனியாக ஒரு தீபம் ஒன்று போட்டு, ஒரே தீபம் போட்டால் போதும், ஒரு தீபம் போட்டு முன்னோர்களுடைய அந்த எண்ணங்களை அவங்களுடைய ஞாபகங்களை நம்ம மனசுக்குள்ளே கொண்டுகிட்டு வந்து அவங்களும் நல்லா இருக்கணும், எந்த வித பிரச்சனைக்கும் நம்மளுக்கு அவங்க ஆளாகக்கூடாது, அந்த ஆன்மா நல்ல நிலையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த ஆன்மா திரும்பி நம்ம என்ன சொல்கிறோமோ என்ன கேட்குறோமோ அதை அப்படியே நம்மளுக்கு திருப்பி கொடுக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அவங்கள நம்ம வேண்டிக்கணும், மோட்சத்துக்கு போயிடணும், எந்த விதையிலையும் மோட்சத்துக்கு போகாமல் போகக்கூடாது, இடைஞ்சல் நம்மளுக்கு அவங்களுக்கு தொந்தரவோ எதுவோ இடைஞ்சல் வந்துடக்கூடாது, எந்த பாவங்கள் செஞ்சிருந்தாலும் மன்னிச்சு அவங்க மோட்ச நிலை அடைஞ்சிடணும்னு சொல்லி நம்ம வேண்டிக்கும் போது நம்மளுக்கு வயசான காலத்தில் நம்மளுக்கு நம்மளுடைய மரணம் அப்படிங்கிறது நம்மளுக்கு அந்த மோட்ச நிலையை கட்டாயம் கொடுக்கும். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.